ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை உருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான வேர்க்கடலை ஒரு கப் எடுத்துருக்குறோம். தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறோம். வேர்க்கடலையே ஏற்கனவே இனிப்பு இருக்கிறதுனால நம்ம வெல்லம் கம்மியாகவே போட்டோம்னா போதும். ஏலக்காய் 3 எடுத்துருக்குறோம். எலும்புகள் வந்து பலப்படுத்துறதுல இந்த வேர்க்கடலை அதிகமான நன்மைகள் நிறையா இருக்கிற ஒரு பொருள். நம்ம ஹாஸ்பிட்டலெல்லாம் போனோம்னா எப்போவுமே நமக்கு இந்த மாதிரி வேர்க்கடலை மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, முழங்கால் வலியெல்லாம் சீக்கிரமாக குணமாகும் அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த சத்துக்களில் வந்து அந்த அளவுக்கு வச்சுருக்கு வேர்க்கடலை. எலும்புகள் பலப்படுத்துறது, அதில் இருக்கிற புரதங்களும் விட்டமின்ஸ் நிறையா இருக்கிறதுனால இது வந்து நம்மளோட உடம்பை வந்து நல்லா பலமாக்குது, மலமிளக்கியாகவும் பயன்படுது. குழந்தைங்களுக்கு வந்து எடை கம்மியாக இருக்கிற குழந்தைங்க, வெயிட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வேர்க்கடலையில் என்ன பொருள் செஞ்சு கொடுத்தீங்கனாலும் அவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பிடிக்கும். இந்த மாதிரி இருக்கிற நன்மை கொண்ட இந்த வேர்க்கடலையில் நம்ம இதை உருண்டை செய்ய போகிறோம். இந்த வேர்க்கடலை வந்து நான் ஏற்கனவே வாஷ் பண்ணி காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கிறேன் வெயிலில். அதேமாதிரி நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வேர்க்கடலையை நம்ம வறுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். இந்த வேர்க்கடலை வந்து நம்ம ஊர்லேயே சாதாரணமாக நம்ம விவசாயம் பார்க்குறவங்களா இருந்தால் அவங்க நிலத்துலையே விளையக்கூடிய பொருளாக இருக்கும். இல்லைனாலும் கொஞ்சம் விலை கம்மியில் கிடைக்கக்கூடிய பொருள். அதனால் நீங்களும் இந்த மாதிரி சத்தான பொருட்கள் எல்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள்லேருந்து காக்கிறதுக்கு நல்ல சத்தான பொருள் கொடுத்த மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம வந்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் இந்த சூட்லேயே போட்டுடலாம். இப்போ இந்த வேர்க்கடலை நல்லா ஆறணும். இது ஆறுன பின்னாடி நம்ம இதை உருண்டைக்காக ரெடி பண்ணிக்கலாம். இந்த குண்டு வெல்லத்தை இப்போ நம்ம நுணுக்கிக்கலாம். நம்ம வறுத்த வேர்க்கடலை ஆறிடுச்சு. இந்த மாதிரி நம்ம தோலெல்லாம் நீக்கிட்டு சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் தோலில் தான் அதிகமான சத்துக்கள் இருக்குது. அதனால் நம்ம தோலோடு தான் சேர்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி வெல்லம் நுணுக்கி வச்சுருக்குறோம். இப்போ ரெண்டையும் மிக்சியில் நம்ம சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வெல்லம், வேர்க்கடலை, ஏலக்காய் மூணையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு பதமாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டோம். எப்போவுமே இந்த மாதிரி இனிப்போடு சேர்த்தே அரைச்சிக்கணும். தனித்தனியாக அரைச்சோம்னா ரெண்டும் ஒன்றும் சேராது, பிரிஞ்சிக்கிட்டே வரும். அதனால் நம்ம எல்லாமே ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சோம்னா பிடிக்கிற அளவுக்கு அரைச்சிட்டோம். ரொம்ப நைஸாக வேணுங்கிறவங்களும் அரைச்சிக்கலாம், கொரகொரப்பாக இருக்கிறவங்களும் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி அழுத்தி பிடிக்கும்போது உருண்டை வந்துச்சுன்னா போதும். இந்த மாதிரி அழுத்தி உருண்டை பிடிக்கிறதுக்கு சரியான அளவில் அரைச்சிக்கோங்க. இதில் உருண்டை பிடிக்க முடியலைன்னா நீங்கள் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இது வந்து எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. ஏன்னா இதில் எந்த ஈரப்பதமும் இல்லாமல் ட்ரையாக தான் நம்ம அடித்து இந்த மாதிரி செய்ய போகிறோம். வாங்க, இது எல்லாமே உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நம்மளோட சத்தான வேர்க்கடலை உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமான தின்பண்டங்களை செஞ்சு கொடுங்க. நான் செஞ்ச வேர்க்கடலை உருண்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.